வணக்கம் live chennai.com viewers. மெட்ரோ ரயில் நிலையங்களை பராமரிப்பது மற்றும் அதனை இயக்குவதன் மூலம் கூடுதல் வருவாயை ஈட்ட ஒரு மாபெரும் திட்டத்தை சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் CMRL வகுத்துள்ளது. இது குறித்த விரிவான தகவலை இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் இரண்டாம் கட்ட பணிகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இரண்டாம் கட்ட திட்டமாக மாதவரம் முதல் சிறுசேரி சிப்காட் வரை 45.8 கிலோமீட்டர் தூரத்திற்கும், கலங்கரை விளக்கம் முதல் பூந்தமல்லி பைபாஸ் வரை 26.1 கிலோமீட்டர் தூரத்திற்கும், மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் வரை 47 கிலோமீட்டர் தூரத்திற்கும் என கூடுதலாக 3 வழித்தடங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. இதில் பூந்தமல்லி பைபாஸ் முதல் போரூர் இடையிலான மெட்ரோ ரயில் சேவை விரைவில் மக்களின் பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் மெட்ரோவின் ஒட்டுமொத்த பணிகளும் முடிவடைந்த பிறகு மெட்ரோ ரயில் நிலையங்களை பராமரிப்பது மற்றும் அதனை இயக்குவதன் மூலம் கூடுதல் வருவாயை ஈட்ட ஒரு மாபெரும் திட்டத்தை சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் வகுத்துள்ளது. இது வெறுமனே ரயில் நிலையங்களை சுற்றியுள்ள நிலத்தை விற்பது அல்லது வாடகைக்கு விடுவது அல்ல. இது சென்னை நகரின் முக்கியமான பொது போக்குவரத்து மையங்களை வர்த்தகம், பொழுதுபோக்கு மற்றும் பொது செயல்பாடுகளுக்கான ஒருங்கிணைந்த மையங்களாக மாற்றும் திட்டமாகும். குறிப்பாக சென்னை மெட்ரோ திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் முக்கிய வழித்தடமாக தடம் 4 உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். அதாவது பூந்தமல்லி பைபாஸ் முதல் கலங்கரை விளக்கம் வரை உள்ள மெட்ரோ ரயில் பாதையில் மொத்தம் 12 இடங்களில் இந்த சொத்து மேம்பாட்டு பணிகள் நடைபெற உள்ளன. இது 90,000 சதுர அடிக்கும் அதிகமான நிலப்பரப்பை உள்ளடக்கியது. இந்த திட்டத்தின் கீழ் 4 முக்கிய அம்சங்கள் உள்ளன. முதலாவது, ஒருங்கிணைந்த மற்றும் தனித்த வணிக வளாகங்கள். மெட்ரோ நிலையத்தின் நுழைவு மற்றும் வெளியேறும் பகுதிகளுடன் இணைக்கப்படும் அல்லது தனியாக செயல்படும் வணிக கட்டிடங்களாகவும் மற்றும் அலுவலக வளாகங்களாகவும் இருக்கக்கூடும். சென்னை மயிலாப்பூர் கச்சேரி சாலையில் 2018 சதுர மீட்டர் பரப்பளவில் ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாவது, பல அடுக்கு வாகன நிறுத்துமிடம். நகரின் மைய பகுதியில் வாகன நிறுத்தும் நெருக்கடியை குறைக்க பல அடுக்கு கார் பார்க்கிங் வசதிகள் அமைக்கப்பட இருக்கிறது. இதற்கு சிறந்த உதாரணமாக வளசரவாக்கம் அடுத்து ஆலப்பாக்கம் ரயில் நிலையத்தை சொல்லலாம். மூன்றாவதாக, பொது பகுதி மேம்பாடு. இதில் மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுவது தடம் 4ம் தடம் 5ம் பிரியும் சந்திப்பு பகுதிதான். சுமார் 5010 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த பகுதியை வெறும் வணிக பயன்பாட்டிற்கு மட்டுமின்றி இயற்கை எழில் கொஞ்சும் பசுமையான நடைபாதையாகவும் பொது பகுதியாக மாற்ற CMRL திட்டமிட்டுள்ளது. நான்காவதாக, கட்டட வடிவமைப்பு. தடம் 4இன் மேற்கு முனையில் உள்ள காட்டுப்பாக்கம் மற்றும் ஐயப்பன் தாங்கல் போன்ற நிலையங்களிலும் கணிசமாக நிலப்பரப்பில் முறையே 1338 மற்றும் 1190 சதுர மீட்டர் பரப்பளவில் மேம்பாட்டு பணிகள் நடைபெற உள்ளன. கட்டடங்களின் வடிவமைப்பை பொறுத்தவரை பெரும்பாலான கட்டட அமைப்புகள் தரைக்கு மேல் 3 தளங்கள் வரை உயரும். போட் கிளப் போன்ற சில தனித்த இடங்களில் அடித்தள வசதியும் இடம்பெறுகிறது. CMRL இந்த திட்டத்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் வழங்கி செயல்படுத்த உள்ளது. இந்த மேம்பாட்டு திட்டங்கள் அனைத்தும் உயரிய சுற்றுச்சூழல் தரமாகிய IGBC platinum நிலை பசுமை சான்றிதழை பெறும் நோக்கத்துடன் வடிவமைக்கப்பட உள்ளது. இங்கு உள்ளூர் மர வகைகளும் பல்லுயிர் பெருக்கத்திற்கான சிறிய பகுதிகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மெட்ரோ ரயில் நிலையத்தை மையமிட்ட இந்த தனித்துவமான திட்டங்கள் அனைத்தும் சென்னை மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு நிலையான வருவாயை ஆதாரமாக வழங்கும். அதோடு சென்னைக்கு உலகத்தரம் வாய்ந்த நன்கு திட்டமிடப்பட்ட போக்குவரத்து, வணிகம் மற்றும் சமூகம் ஆகியவற்றை உள்ளடக்கிய புதிய நகர்ப்புற மையங்களை உருவாக்கவும் உதவிகரமாக இருக்கும்.